செங்கோல் யார் வச்சிருப்பா?
என் சைடில் கூட
மீனாட்சி கையில கொடியேத்தி செங்கோல் கொடுத்தாங்கல்ல, எதுக்காக மீனாட்சி கையில செங்கோல் இருக்கு?
அசைங்க வேணாம்.
இந்த பக்கம் திரும்பினா அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க பாத்தீங்களா? எதுக்காக இருக்கு அப்படின்னா, நாட்டை அரசாள்றதுனால மீனாட்சியின் கையில செங்கோல் இருக்கு.
கேள்வி கேட்டீங்களா?
முருகப்பெருமான் எந்த நாட்டை அரசாண்டாரு? எதுக்காக முருகப்பெருமான் கையில செங்கோல் அப்படின்னா அரசாண்டாரு. எந்த நாட்டை? அவர் மதுரையை தான் அரசாண்டாரு. அன்று சொக்கநாதர்கிட்ட போய் மீனாட்சி கேட்கிறப்ப, இந்த பூலோகத்துல வாழக்கூடிய பெண்கள் மாதிரி நானும் கர்ப்பம் தரித்து பிள்ளை பேர்க்க வேண்டும்னு சொல்லி கேட்க, சரிம்மா பொண்டாட்டி சொல்றத புருஷன் மீற முடியுமா, அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி பூலோகத்தில் வாழக்கூடிய பெண்கள் மாதிரியே மீனாட்சியும் கர்ப்பம் தரித்து பிள்ளை பெற்றார். முருகப்பெருமானே வந்து உக்கிரபாண்டியன் என்ற பெயர்ல மதுரையின் பதியிலே மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் பிள்ளையாக பிறந்தாரு. அப்ப தன்னுடைய பிள்ளைக்கு எல்லா கலைகளையும் கத்துக் கொடுத்து அவருடைய கையில ஆட்சியை ஒப்படைச்சிட்டு பாண்டிய நாட்டை ஒப்படைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் தெய்வமானதாக ஐதீகம் புராணம் சொல்லப்படுது. இப்ப முருகப்பெருமான் கையில இருக்க செங்கோலு எந்த நாட்டை அரசாண்டனால வச்சிருக்காரு அப்படின்னா, மதுரையின் பதிய மீனாட்சி சொக்கநாதர் கடுத்து ஆட்சி புரிஞ்சனால அவர் கையில செங்கோல் இருக்கும். மீனாட்சி கிளி கையில வச்சிருக்கா அப்படின்னா எதுக்காக கிளி வச்சிருக்க? பக்தர்கள் வேண்டக்கூடிய சொல்றதை நினைவுபடுத்துறதுக்காக கிளி வச்சிருக்க. நம்ம ஒரு தடவை மீனாட்சியின் காதுல போய் சொல்லிட்டு போயிருவோமா, இது மாதிரிலாம் கஷ்டம் இருக்கு, நீ தான் நிறைவேற்றணும்னு சொல்லி.